உற்சாகத்தை கைதட்டுங்கள். சீட்டி எடுங்கள், ஆக செய்யுங்கள். உங்களது வரவேற்பை
மருந்து
அவர் கண்களுக்கும் இருந்து எங்கே காட்டுவான்? மேலமங்கலம் சோக்கு தேவர் நினைவாக வேலை காளையா கொட்டகுடி
காளையர்களா எம் ஆர் கே ஐயனார் சவன்சா மேமங்கல சோக்குத்தேவர் அவருடைய காளையா
எங்கே காட்டுவான்? உற்சாகத்தை கைதட்டுங்கள், சீட்டி எடுங்கள், ஆற செய்யுங்கள். உங்களது கரவேசை வீரர்களின் ஊக்கம் இருந்து ராமநாதபுரம் மாவட்டம் நயினார்கோவில் ஒன்றியம் மேல்மங்கலம் சோக்கு தேவர்
சேர்ந்த அருமை அண்ணன் அண்ணனை வருக வருக வரவேற்கப்படுகிறது.
உற்சாகத்தை உற்சாகத்தை கைதட்டுங்கள், சீட்டி எடுங்கள், ஆற வார செய்யுங்கள். ஒரு நாளைக்கு பெருமை சொல்லுடா ஒன்பது வீரர்களுக்கு பெருமை இருக்கிறதா? எங்கே காட்டுலாம்? அதை கட்டுங்கள், சீட்டி எறிங்கள், ஆற வார செய்யுங்கள். உங்களது கரவேசை
நானாபுரம் சேர்ந்த அண்ணன் அவர்கள் நானாபுரம் நானாபுரம் சேர்ந்த இந்த கொட்டகுடி எம் ஆர் கே ஐயா கபடி வீரர்களுக்கு முழு ஒத்துழைப்பை கொடுத்து சிறப்பாக செய்து கொடுத்த நாகநாதபுரம் மணி அண்ணன் அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி புகழாரம் சூட்டப்படுகிறது.
ராமநாதபுரம் மாவட்டம் மேலமங்கலம் சோக்கு தேவர் நினைவாக ரோலர் சாலைக்கு கொண்டு சென்றதா? ராமநாதபுரம் மாவட்டம் நயினார்கோவில் ஒன்றியம் கொட்டகுடி அயனாசன் கிரிக்கெட் கபடி வீரர்களுக்கு பெருமை சேர்க்கிறார். எங்கே மாத்திர கை கட்டுங்கள், சீட்டி எறிங்கள், ஆற வார செய்யுங்கள். உங்களது கரவோசை வீரர்களின் ஊக்கம் இருந்து உங்கள் கண்களுக்கும் இருந்து உற்சாகப்படுத்த உற்சாகப்படுத்த கை கட்டுங்கள், சீட்டி எறிங்கள், ஆற ஆறு செய்யுங்கள். உங்களது கரவோசை வீரர்களின் ஊக்கம் இருந்து.
ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திட வெற்றி பரிசை நிலை நாட்டிட ஒரு காலையா ஒன்பது நண்பர்களாக நான் புறத்திலிருந்து பார்ப்போம்.
கருங்கிற நாயகனா, கருங்கிற நாயகனா, ஐயா தந்த வீரனா,
கட்டுடைய வீணையா ஐயன் வளர்த்த காளையா சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா வீரர்களே களம் காலைக்கா இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
அருண் பரமலாம் வீரர்களின் வேட்டையா? ஆத்ம பார்க்கலாம். ஐ தட்டுங்கள், சீட்டி ஏழுங்கள்.
வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் மறந்து
அது உங்கள் கண்களுக்கும் இருந்து
ஆற்றல் இருக்கும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசினை நிலை ஆட்டிட
வீரர்களே களம் காலைக்கா இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
மேல மங்கள மேல் மங்களத்துக்கு பெருமை கேட்டுடவா?
கொட்டகுடி எம் ஆர் கே ஐயனார் பெருமை
சோக்கு தேவர் நினைவாக ரோலில் சாலைக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆற்றல் மிக்க காளையா ஒரு காளையா கட்டுடைய மேனியா ஐயன் வளர்த்த காளையா சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா
அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா, கருமைகிற நாயகனா, ஐயா தந்த வீரமா, வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா?
வீரர்களே களம் காளைக்கா இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
கை தட்டுங்கள், ஆரவாரம் செய்யுங்கள்.
வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
எங்களது கரவோசை உங்கள் கண்களுக்கும் இருந்து எங்க பார்க்கலாம்?
வீரர்களின் ஊக்கம் மருந்து. எங்க பாத்துருவா? காளையா காளையர்களா?
இதற்கு அடுத்தபடியாக
கட்டுடைய வேலியா கருங்குயல் நாயகரா?
செங்கமலை சசிகுமார் சசிகுமார் அவர்களின் கோட்டை முனி காலையை வாடிவாசல் கொண்டாந்துங்க. செங்கமலை சசிகுமார் அவர்களின் கோட்டை முனி காலையை வாடிவாசல் கொண்டாந்துங்க. இதற்கு அடுத்தபடியாக ராமநாதபுரம் மாவட்டம் செங்கமலை சசிகுமார் அவர்களின் கோட்டை முனி காலையை
சீட்டி அடியுங்கள், ஆரவாரம் செய்யுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை வீரர்களின் ஊக்கம் மருந்து.
உற்சாகத்தை உற்சாகத்தை கையெழுத்து செய்யுங்கள். மேம்பங்கலம் போட்டி தேவர் நினைவாக ரோலக்ஸ் காலேஜ் முருகன் கொட்டகுடி எம்ஆர்கே அயனாசம் அளவுக்கு கொண்டிருக்கிறவா தற்சமயத்தில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற ஆட்டத்தில்
எம்ஆர்கே பிசி அணியினர்.
எங்க மாற்றுவா? ஒட்டவரைக்கு பெருமை கட்டுவா, செங்கமலைக்கு பெருமை கட்டுவா? கட்டுங்கள், சீட்டி அடிகள், ஆற வாரம் சொல்லுங்கள். இதற்கு அடுத்தபடியாக முதல் சுற்று நிகழ்ச்சியாக மதுரை மாவட்டம் அலங்காநல்லூர் வட்டம் ஆ புதுப்பட்டி ஒத்த வீடு கனி சக்தி அம்மன் அவர்களை வாடிவாசல் தயார் நிலைப்படுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம். மதுரை மாவட்டம் அலங்காநல்லூர் வட்டம் ஆ புதுப்பட்டி ஒத்த வீடு கனி சக்தி அம்மன் அவர்களை வாடிவாசல் தயார் நிலைப்படுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
தற்போது ஆடுகளத்தில் அலங்கரிக்க வேண்டிய காலை
செங்கமலை சசிகுமார் அவர்களின் கோட்டை காலை.
அந்த காளையை கட்டி தழுவோம் ஏறி தழுவோம் என்று ஒரே நோக்கத்தோடு ஆடிக்கொண்டிருக்கின்ற வீரர்கள்
கோட்டைக்குடி அயனார்
சத்தமிட்டு களத்தில் முத்தமிட அதனால் யாரும் ஆட்ட அளவே வீசும் காற்றுகளும் மேனிய செய்ய தென்றலும் முயலும் நீர் வீழ்த்தை தெரிய ஏழு ஏழு வண்ண கைது ஒன்று பின்தொடர திறந்த வெட்டி மத்தியில் திமிர் கொண்ட காளையா இல்லை திறன் கொண்ட வீரர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம். ஆற்றல் மிக்க காளையா அறிவு மிக்க வீரர்களா? ஒரு காளையா ஒன்பது நண்பர்களா? சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை வீரர்களின் ஊக்க மருந்து.
பொறுத்திருந்தால் சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
இந்த அடுத்தபடியாக முதல் சுற்று நிகழ்ச்சி மதுரை மாவட்டம் அலங்காநல்லூர் வட்டம் ஆப்பூர்புள்ளி ஒத்தவீடு கணி சக்தி அமரன் அவர்களை தயார் நிலைப்படுத்துமாறு கேட்டுக்கொள்கிறோம். அந்த காலையை கட்டி பண்ணுவதற்காக மதுரை மாவட்டம் தெற்கு தெரு அந்தரை நாடு ஐயன் ஆண்டிவீரன் துணையோடு மாவீரன் சீமா நினைவாக அன்பரசன் குழு தெற்கு தெரு அன்பரசன் நினைவு குழு வீரர்கள் தங்களை ஆயத்தப்பட்டு கொண்டிருக்கிறதாக கையாண்டு கொண்டிருக்கிறது.
சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது வரவேற்பு வீரர்களுக்கு ஊக்கம் மருந்து செங்கமலை சசிகுமார் அவர்கள் கோட்டை காலைக்கு பெருமைப்பட்டுள்ளதா? கொட்டகுடி ஐயா எஸ் கே ஐயனார் போர்ஸ் அணியினருக்கு பெருமை பெற்றுள்ளதா? M R K Ayyanar seven sports club அணியினருக்கு பெருமை சேர்க்கிறதா? செங்கமலை சசிகுமார் அவர்கள் கோட்டை காலை பெருமைப்பட்டுள்ளார்.
வீரர்களா ஒரு காலம் என்று கட்டுரை வேலியா கருவையை நாயகனா?
அந்த வேலை கட்டுவதற்கு திரு மதுரை மாவட்டம் திருப்பதி சோழன் துணையோடு எஸ்பிஜி ஏன சொந்தங்கள் தங்கள் ஆயிரத்தி
உள்ள வந்துருங்க.
எஸ்பிஜி ஏன
கைதட்டுங்கள், உற்சாக வருங்கள். வீரர்களை
உங்களுக்கு குறித்து கை தட்டுகள் சீட்டியடி மறைக்கு பெருமை சேர்க்கிறதா? சசிகுமார் அவருக்கு பெருமை சேர்க்கிறதா? எம்ஆர்கே அயனா அணியினருக்கு பெருமை சேர்க்கிறதா?
எஸ் ஆர் பூமிநாதன் திவாகர் ஒன்றிய கவுன்சிலர் வன்னிவயல் எங்களுக்காக வருட உறவு கேட்டவுடன் இந்த கொட்டகுடிக்கு எதிரிலே எப்ப கிரிக்கெட் போட்டி வச்சாலும் சரி, கபடி போட்டி வச்சாலும் சரி, எங்களுக்காக எங்கள் வாரி வழங்கிய எங்கள் அருமை அண்ணன் பூமிநாதன் திவாகர் ஒன்றிய கவுன்சிலர் வன்னிவயல் அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி புகழாரம் சூட்டப்படுகிறது.
மதுரை மாவட்டம் அழகாறு வட்டம் ஆசிரியப்பட்டி ஒத்தவீடு கணி சக்தி அமர்ந்த வாரிவாசல் தயார்நிலைப்படுத்திக்கோங்க.
ஒரு நாட்டிற்கே
வாரிவாசல் தயார்நிலைப்படுத்திக்கொள்ளுங்க. அந்த காலை கட்டித் தருவதற்காக சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் வட்டம் திருமுக்காணிப்பட்டி ஸ்ரீ சோனையன் துணையோடு எஸ்பிசி இணைந்த சொந்தங்கள் நேரடியாக மைதானத்துக்கு வந்துருங்க. தற்சமய திருவிழா ஆடிக்கொண்டிருக்கிறார்கள். ராமநாதபுரம் மாவட்டம் செங்கமடை சசிகுமார் அவர்களின் கோட்டை முன்னிலை.
அந்த காலையை கட்டி தழுவோம், ஏற தழுவோம் என்ற ஒரே நோக்கத்தோடு விளையாடுகின்ற வீரர்கள் கொட்டகுடி எம்ஆர் கே ஐயராச அணியினர்.
தற்சமயத்தில் ஆடிக்கொண்டிருக்கின்ற செங்கமடை சசிகுமார் அவர்களின் கோட்டை முன்னாடை முடிவுக்காக இருக்கிறது. மதுரை மாவட்டம்.